Hey guys, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்லாவர சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் மட்டும் இல்லைங்க, நிறைய வந்து அனிமல்ஸ், அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் ஐட்டம்ஸு, மளிகை சாமான், அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே விற்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் வந்து அங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும், பல்லாவரம் சந்தை ப்ளஸ் கார்டனிங் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த கா அதாவது பிளான்ட்ஸ், சீப்பான பிளான்ட்ஸ் வந்து பல்லாவர சந்தையில் வந்து வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேங்க. அது மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பிளான்ட் ஷாப் இருந்தது. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பறவைகள் வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. இந்த பறவைகள்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் கேட்டேங்க. ஆனால் எவ்வளோ சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 ஜோடி வந்து ஃபைவ் தௌசண்ட், டென் தௌசண்ட் அந்த மாதிரி ரேட் சொன்னாங்க. பேர்லாம் நிறைய வித்தியாசமாக சொன்னாங்க, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ அந்த அண்ணா கிட்ட வந்து நான் வந்து கேட்டேன், நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா எனக்கு பேர்லாம் தெரியலன்னா, இல்லைம்மா நீ வீடியோ வேணால் எடுத்துக்கோ, நான் எனக்கு வராதுமா, அதனால நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க பேர்ட்ஸ்லாம். சத்தியமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் நான் பார்த்தது இல்லைங்க. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த லவ் பேர்ட்ஸு, பச்சைக்கிளி இந்த மாதிரி தாங்க தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைக்கிளி மாதிரி இருக்குங்க. நிறைய வித்தியாச வித்தியாசமான பறவைகள்லாம் இருந்தது. பார்க்கவும் அழகாக இருந்தது. சவுண்டுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இதுவாக இருந்ததுங்க. நமக்கு வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் எங்கள் வீட்டில் வந்து வளர்க்க முடியாதனால நான் வாங்கலைங்க. நான் கார்டனிங் வந்து நான் மெயின்டைன் பண்ணுறதுக்கான டைமே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கனால நான் பேர்ட்ஸ் எதுவுமே வாங்கலை. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தனால சரி வீடியோலாம் எடுத்திருந்தேன். இந்த பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்கணுங்க. இதுங்கெல்லாம் வந்து கூடவே இந்த மானிட்டர் பண்ணால் மட்டும் தான் இதுங்கெல்லாம் பக்காவாக நம்ம வந்து ப்ராப்பராக வளர்க்க முடியும். ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு சின்னதாக வந்து கடை வச்சு அங்கே வந்து பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. சரி நம்ம முன்னாடி போய் பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா புறா, கோழி அந்த மாதிரி நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. புறாலாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், லவ் பேர்ட்ஸ் மாதிரி ரெண்டும் குத்திட்டு இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஃபே மீனெல்லாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. கோழி குஞ்சுலாம் விற்றுட்டு இருந்தாங்க. கோழி வந்து நான் வந்து ஆடி மாதம் போனதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோழி ஆடுகள் தான் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா ஆடி மாதத்தில் வந்து நிறைய கோவிலுக்கு வந்து கோழிகள் ஆடுகள்லாம் வந்து நேர்ந்து வேண்டிக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் நிறைய நான் கோழிகள் ஆடுகள்லாம் பார்த்தேன். இது வந்து நான் கேட்டப்போ வந்து ரெகுலராக இந்த மாதிரி விற்போம், ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அந்த கோழி குஞ்சு எவ்வளோ அழகாக விளையாடுது பாருங்கள். எப்போவுமே வந்து குட்டியாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குங்க. கோழி குஞ்சு, நாய்க்குட்டி அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டீஷர்ட்ஸு, டேபிள் அந்த மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் பல்லாவரம், அதாவது ரொம்ப சீப்பான ரேட்டில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பல்லாவர சந்தையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது சென்னையில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே இங்கே வந்து நீங்கள் நல்லாவே உங்களுக்கு கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். இந்த பப்பி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு பேர்லாம் தெரியாது. உங்களுக்கு இந்த நாய் இந்த பப்பீஸ் நேம்லாம் தெரிஞ்சால் கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பப்பீஸ் பிடிக்கும், அனிமல்ஸில் பெட் அனிமல்ஸில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பெட் அனிமல்ஸ் பிடிக்குன்றதையும் கீழே எனக்கு கமெண்ட்டை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே துரு துரு துருன்னு இருக்குது. நம்ம கிட்டே போனால் நம்ம கிட்டே வந்து கையை கடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. க்யூட்டாக விளாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்னு வைங்களேன், நம்ம நம்ம ஹியூமன் மாதிரி நம்ம கூடயே வந்து ரொம்ப அட்டாச் ஆகி இருக்குங்க. எல்லா அனிமல்ஸுமே அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து கூண்டுகள்லாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபிஷ்ஷும் விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மீனெலாம் வந்து ஆக்சிஜன் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணாங்கன்னா பேக் பண்ணி அதில் ஆக்சிஜன் விட்டு அதுக்கப்புறம் டைப் பண்ணி வந்து மீனெல்லாம் வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. வேணுன்றவங்க வந்து அப்படியே கூட நம்ம வாங்கிட்டு போகலாம். நான் வந்து வாங்கலை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே மீனுக்கு வந்து எதுனா ஆகிடுமா அப்படின்னு சொல்லி நான் வாங்கலை. எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்கு பாருங்கள். எனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. நமக்கு விற்கிறவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். இந்த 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 நாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பி வந்து பே இதுக்கு வந்து எவ்வளோ ரூபான்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சொன்னாங்க. பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா வாத்துமே இருந்தது. இந்த வாத்து வித்தியாசமாக இருந்ததுங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கோழிகள்லாம் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. இந்த செக்ஷனில் வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் நிறைய இருந்தது. கோழி, ஆடு, பெரிய நாய், குட்டி நாய் எல்லாமே விற்றுட்டு இருந்ததுங்க. பாருங்க, ரெண்டும் சண்டை போட்டுக்குது. உண்மையாகவே வந்து அன்றைக்கி வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தாங்க இருந்தது. எனக்கு பப்பீஸை பார்த்தோன்னே எனக்கு பப்பீஸ் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதை பார்த்தோன்னுமே எனக்கு வந்து எதுவுமே ஞாபகம் வரல. அது அதுங்களை பார்த்து அதுங்க கூடயே வந்து விளையாடிட்டு போன மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பேசி பார்கெயின் பண்ணி வாங்கிக்கோங்க. ரேட் பற்றிலாம் எனக்கு சரியாக தெரியல. எனக்கு எனக்கு அது தேவையில்லாதனால நான் அது கேட்கல. உங்களுக்கு ரேட்டோடைய விவரம்லாம் வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் போயிட்டு உங்களுக்கு விவரம் ப்ளஸ் வந்து அந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த அட்ரஸையும் கேட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பூனைக்குட்டி பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் படத்தில் தாங்க நான் இந்த பூனைக்குட்டியெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த வீடியோ நான் இதோட நிப்பாட்டிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.